சாப்பிடுங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. தட்டை சாப்பிடுங்க. தட்டை முறுக்கு எல்லாம் இருக்குப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். இதுதான் குட்டி. அவங்க பயப்படுறாங்க கிட்ட போனால், அதனால தான் தள்ளி வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நான் சும்மா பேச தான் செய்கிறேன். தட்டை முறுக்கு வெரி குட். எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இங்கே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போங்க, அங்கே போய் சாப்பிடுங்க. அந்த பக்கம் இட்லி இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.